அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்னோட பேர் ரா. மகேந்திரன். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான விஷயத்தை உங்க கூட பகிர்ந்துக்கிற போகிறேன். நமக்கு தெரியும் ஏற்கனவே, அதாவது A M A with Mahendran, அதில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகளை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதிலும் முக்கியமாக trainers, coaches, experts, small business owners, இது மாதிரி உங்களுடைய பயணத்தில் ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரி டெக்னாலஜி ஏதாவது ஹெல்ப் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்து இந்த நேரலை பயிற்சி வகுப்பில், இலவசமான பயிற்சி வகுப்புகள்லாம் இதில் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். அதில் நம்ம இப்போ இந்த வர வாரத்தில் என்ன கற்றுக்கிற போகிறோம் அப்படின்னா, முகநூலில் நேரலை செய்வது எப்படி. முகநூலில் நேரலை செய்வது மட்டும் இல்லை, இதுக்கு ஒரு ஓபிஎஸ்ல ஒரு டூலை யூஸ் பண்ணி கற்றுக்கிற போகிறோம். அந்த டூலை பற்றியான லிங்க்கை நான் கீழே கொடுத்துட்றேன். உங்களுக்கு அதுக்கு இடையிலே முன்னாடியே பண்ணி கற்றுக்கணும், இல்லை நீங்களே கற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தி கற்றுக்கலாம். சரிங்களா? அதில் இந்த பயிற்சி வகுப்பில் நம்ம நேரலை செய்வதில் ஒரு அந்த டூல் என்னது, அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அப்புறம் அதை இன்ஸ்டால் பண்ணுறது எப்படி, அதுக்கு முன்னாடி அதை எப்படி வெரிஃபை பண்ணணும், வெரிஃபை பண்ணிட்டு தான் இன்ஸ்டால் பண்ணணும், அப்போ வெரிஃபை பண்ணுறது எப்படி, அப்புறம் இன்ஸ்டால் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ண பிறகு அதை எப்படி முகநூலில் நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுற சமயத்திலே அந்த தகவல்களை எப்படி நீங்கள் லோக்கலாகவும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் நிறையா தகவல்கள் உங்களோட பயிற்சி வகுப்புகள் ஏதாவது இருக்குது, அதை நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணணும்னா அதை எப்படி பண்ணலாம், இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம கற்றுக்கிற போகிறோம். இந்த பயிற்சி வகுப்பு வந்து தொண்ணூறு நிமிடங்கள் இருக்கும் குறைந்தபட்சமாக. அந்த நேரத்தில் நீங்கள் நிறையா விஷயங்களை கற்றுக்கிற முடியும். இதில் என்னன்னைக்கு நடக்குது, எப்படி பதிவு செய்யுது அப்படின்ற தகவலை மட்டும் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு அறிமுகம் செய்து வச்சிடறேன். மற்றவங்க உங்களுக்கு அவசரமாக இருக்கிறது உடனே கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த இணைய முகவரி ஓபிஎஸோடது, அதில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ இதுக்கு எப்படி பதிவு செய்கிறது, ஆஸ்க் மீ எனிதிங் அப்படின்றது மிக மிக எளிதானது. இணைய முகவரி அதுக்கும் கீழே கொடுத்துருக்கேன். அந்த இணைய முகவரியில் போயிட்டீங்க அப்படின்னா learn dot Magitech academy dot காம்னு ஆரம்பிக்கும். அதில் போயிட்டீங்கனாலே இதுக்கான தகவல் கிடைக்கும். அங்கே வந்துட்டிங்கன்னா இங்கே புக் பண்ணுறதுக்கு தமிழ் செஷன், இப்போ தமிழில் நீங்கள் பதிவு செய்யணும் அப்படின்னா தமிழ் வகுப்பில் கலந்துக்கணும்னா தமிழில் கிளிக் பண்ணுங்கள், நீங்கள் இங்கே வந்துடுவீங்க. ஆங்கில வகுப்பில் பதிவு பண்ணணும்னா ஆங்கிலத்தில் இதை இங்கிலீஷ் செஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே வந்துடும். சரியா? பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா பயிற்சி வகுப்பு பற்றி எதுக்காக நம்ம இதை ஆரம்பித்தோம் என்னன்றதுலாம் இங்கே அறிமுக காணொலியில் கொடுத்துருக்கேன், இதை பார்த்துங்க. தமிழ் ஆங்கிலம் ரெண்டுமே இருக்குது. ஒவ்வொரு இதை நீங்கள் ஒரு தடவை பதிவு பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கடுத்து நம்ம இந்த முகவரியை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். எல்லா இலவச பயிற்சி வகுப்புகளும் இது மூலமாக தான் வரும்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா செஷன் டாபிக் என்னன்றதை நான் அப்பப்போ இங்கே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த வகுப்பு இப்போ இப்போ பதினெட்டாம் தேதி இந்த வகுப்புகள் முடிஞ்சதுன்னா அதுக்கு அடுத்த செஷன் என்னன்றதை இங்கே அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ இதில் என்ன செஷன் இப்போ அடுத்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிடுறோம். ஒரு பெரும்பாலும் ஒரு டாப்பிக்கை அதில் தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலையுமே எடுத்துகிட்டே வரேன். அதனால் உங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நீங்கள் தமிழ் வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க பதினேழு ஜூலை பதினோரு மணிக்கு காலையில் கலந்துக்கலாம். ஆங்கிலத்தில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க பதினெட்டு ஜூலை காலையில் பதினோரு மணிக்கு நடந்துக்கலாம். இது வந்து புதன்கிழமையும் இது வியாழக்கிழமையும் இருக்குது. நீங்கள் கலந்துக்கிற முடியும். இன்னையிலேருந்து பார்த்துங்க எத்தனை நாள் இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சும். ஸோ எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம சொல்லியாச்சு. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே அங்கே கிளிக் பண்ணி அதான் மேலே இருக்கிறதுல கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இல்லை கீழே இருக்க விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இதை பார்த்துட்டு அது கீழேயும் எப்படி ஜாயின் பண்ணுறதுக்குன்ற ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்கு. Join Tamil session, join English session. இங்கே நீங்கள் பார்த்துங்க எப்போ அடுத்து என்ன செஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா free and open source tool. அதனால் உங்களுக்கு எந்த பணமும் செலவழியாது, ஒன்றும் இல்லை. ப்ளஸ் வந்து இப்போ நான் இந்த இந்த நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காணொலி நேரலையே வந்து அந்த டூலை பயன்படுத்தி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதோடைய பலன் என்னன்றது நேரடியாக தெரிஞ்சிடும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கடுத்து இதை யூஸ் பண்ணி கோர்ஸும் கிரியேட் பண்ணலாம், எல்லாமே செய்ய முடியும், வீடியோவும் ரெக்கார்ட் பண்ண முடியும். இதுக்கடுத்து நம்ம என்னென்ன வகுப்புலாம் தொடர்ந்து அடுத்தடுத்து பிளான் பண்ண போகிறோம் அப்படின்றது இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அதையும் பார்க்கணும், பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் வகுப்பில் கலந்துக்கிட்டாலும் சரி கலந்துக்கலாலும் சரி, உங்களுக்கு சில கேள்விகள் இருக்குது, அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கேயே வந்து ப்ரியாரிட்டி கொஸ்டின் ஃபார்ம்னு இருக்குது. அதை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் எப்போ வேணாலும் ஃபில் பண்ணலாம். அது நீங்கள் ஃபில் பண்ண அடுத்த நிமிஷம் எனக்கு வந்து மொபைலில் வந்து அப்டேட் வந்துடும். அப்டேட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கான காணொலிகளை உருவாக்குறதோ இல்லை அது சம்மந்தமான பயிற்சி வகுப்புகளை அடுத்து நான் உருவாக்குறதோ உருவாக்கி உங்களுக்கு அதுக்கான அழைப்புதல் வரும். நீங்கள் அதில் வந்து சேர்ந்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். நீங்கள் ஒரு தடவை பதிவு பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் உள்ளே இருப்பீங்க, அதனால் உங்களுக்கு அப்டேட் வந்துடும். இப்போ இதை நீங்கள் பதிவு பண்ண பிறகு உங்களுக்கு எப்படி அக்சஸ் அப்படின்ற விஷயம் சில பேருக்கு தேவைப்படலாம். அதை பற்றி நான் சொல்லிடுறேன். நீங்கள் பதிவு பண்ணி முடித்த உடனே வந்து உங்களுக்கு உங்களுடைய பதிவு செய்த மின்னஞ்சல்லே வந்து மீட்டிங்க்கான லிங்க் வந்துடும். ஒன்று. ரெண்டாவது வகையில் நீங்கள் எப்படி அக்சஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் learn dot Magitech academy dot காமில் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே உள்ள லாகின் பண்ணிட்டீங்க. நீங்கள் எதில் பதிவு பண்ணீங்களோ, எந்த இமெயில் ஐடி கொடுத்து பதிவு பண்ணீங்களோ அந்த இமெயில் ஐடியில் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே போயிட்டீங்கன்னா ஃபீடுலேயே வந்து அடுத்து என்னைக்கு மீட்டிங் வந்து ஷெடியூல் ஆயிருக்குன்னு அங்கே காமிக்கும். சரி, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் வேணால் அதை உங்களுக்கு காமிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்க, நான் அது என்ன இதில் லாகின் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஆமாம், இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு அந்த ஃபீல்ட்லேயே வந்து அடுத்த செஷன் என்ன அப்படின்றது காமிக்கும். இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இன்னொரு முக்கியமானது இருக்கும், வீடியோ கால்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களோட வீடியோ கால் லிஸ்ட்டு எல்லாமே ஆயிருக்கும். இப்போ நான் என்னோடய ஸ்க்ரீனவே ஷேர் பண்ணுறேன். நான் ஏற்கனவே என்னோட இருக்கிறத அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஒரே நிமிடம், இது உடனடியாக இதில் காமிக்கணும் அப்படின்னா நான் அந்த லிங்க்கை இங்கே மாற்றணும். எங்கே இருக்குது? ஸோ ஒரு நிமிடம் கொடுங்க.
இதை கொண்டு நீங்கள் வச்சுட்டேன் அப்படின்னா உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ பதிவு பண்ணுறதும் எளிது தான், நீங்கள் அதை அதுக்கப்புறம் அதை அக்சஸ் பண்ணுறதும் எளிது தான். இதை நீங்கள் பார்த்து பண்ண முடியும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் லாகின் பண்ண பிறகு learn dot Magitech academy dot காம்குள்ளே login பண்ண பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீடுன்ற ஆப்ஷனில் இங்கே மேலே காமிக்குது உங்களுக்கு இருக்குது. இப்போ எனக்கு என்னென்ன அடுத்த ஈவெண்ட் இருக்கோ எல்லாமே இங்கே தெரியும். நான் நாம தான் கிரியேட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து உங்களோட ஈவெண்ட் மட்டும் தெரியும். அதை கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுதான் இது வரிசை நிறையா வகுப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க, பயன்பெறுங்க. இந்த பயிற்சி வகுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்துங்க, தொடர்ந்து பயன்படுத்துங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கனாலும் அவங்ககிட்டையும் நீங்கள் பகிர்ந்துக்குங்க. இது அவங்களுக்கும் பயன்படும்னு நான் நம்புகிறேன். அடுத்து நம்ம அடுத்தடுத்த பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். பதினேழாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்லையும், பதினெட்டாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோரு மணிக்கு ஆங்கிலத்திலையும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. ஆங்கிலத்திற்கான காலனியை தனியாக போட்டிருக்கேன், அதுக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பயன்படுத்திங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கும் ஆங்கிலம் தான் தெரியும்னா அவங்கள்ட்ட பகிர்ந்துக்குங்க. தமிழ் வகுப்பு தெரிஞ்சவங்களுக்கு, அவங்க தேவைப்படுறவங்களுக்கு அவங்களுக்கும் நீங்கள் அனுப்பி வைங்க. சரிங்களா? நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் அன்பும் நன்றியும் வணக்கமும். மீண்டும் பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.